வேலை வேலை அமைப்புகள் இருந்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறேங்க, இதில் செஞ்சு தாங்க ஆகணும் அப்படின்ற ஒரு கொள்கை வரும். நீண்ட காலமாக ஒரு சொத்து வருதுங்க, அந்த சொத்து எனக்கு கிடைக்காமே போயிடுச்சு, அது எனக்கு வந்து சேருமா என்ற எண்ணம் எல்லாம் இருந்தது பாருங்கள், அதெல்லாம் இப்போ விடுபட்டு வெளியே வரும். ஒரு லா அண்ட் ஆர்டர் எல்லாம் எல்லாமே கோர்ட்டில் போட்டிருக்கேன், போலீஸ் ஸ்டேஷனில் கவல் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் இப்போ கைக்கு வரும். இதெல்லாம் எப்படி சாமி நடக்குதுன்னு ஒன்றுமே புரிஞ்சிருக்க முடியாது. ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை நேரடியாகவும் அந்த மூன்றாம் பார்வையாக பதியிறத்தாலே நம்மளுக்கு காலத்தின் ரெண்டாம் இடத்துலையும் பதியிறது, பதினோராம் இடத்துலையும் பதியுது. பொறுமையோடு இருங்க. லாபம் லாபம் சார்ந்த விஷயத்திலையும் நம்ம கவனத்தை எடுத்துக்கணும். பொறுப்புடன் சேர்ந்து நாம் வேலை செய்கின்ற பாக்கியம் நம்மளுக்கு இந்த நேரத்தில் இல்லை, அதாவது எப்படி சொல்கிறதுனா லட்சக்கணக்கில் வரும்லான்றதை விட வருகின்ற அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். கோடிக்கணக்கில் வரும், லட்சக்கணக்கில் வரும், கோடீஸ்வரன் ஆகிடும், லட்ச அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சக ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய அர்த்தாசிரம சனியிலிருந்து விலகி இப்போ தான் கொஞ்சம் நாட்கள் ஆயிட்டு. ஏன்னா மார்ச் இருபத்தி ஒம்போதில் நடைபெற்ற சனி பெயர்ச்சியால் அர்த்தாஷ்டம சனி வந்து விலகியது. ஆனால் அவருடைய பார்வை இரண்டாம் இடத்துல விழத்தால வேலை வேலை சார்ந்த விஷயம் என்பது கொஞ்சம் தடைகள் தருகின்ற அமைப்பாகும். இது வரைக்கும் தடை கொடுத்ததெல்லாம் வேலையெல்லாம் நடக்கலை. இப்போ பர்மிட் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு மாறிட்டாங்க. வேலைக்கு போயே தீரணும் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் மாறி போச்சு. இதுக்கு முன்னே செய்யாத வேலையெல்லாம் கிடையாதுங்க, தவறான பாதையெல்லாம் எடுத்து சென்று அந்த காலமெல்லாம் நிறைவு பெற்றது. இந்த வக்ரகதி காலம் இப்பொழுது நடைபெற்றது. இது வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்து வந்த சனி பகவான் இப்போ ஐந்தாம் இடத்துக்கு சென்றுள்ளார். அங்கே இப்போ வக்ரம் பெறுகின்ற காலமாகும். பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சனி பகவான் வக்கர ஜிம்மம் பின்னோக்கி நகருகின்ற பிம்பத்தை ஏற்படுத்தி தரப்படுறார். அதாவது செய்து முடிக்காத விஷயங்கள் அனைத்தையும் திருப்பியும் செய்யறதுக்கான காலமாக இந்த காலம். ஒரு வேலை எடுத்தோம், அந்த வேலையில் நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா இந்த வேலையில் இந்த வக்கரகதி காலத்தில் கம்ப்ளீட் பண்ணிவிடும். வேலையில் செய்ய முடியல, வேலை சார்ந்த விஷயங்கள் எனக்கு சரியான அமைப்புகள் வரல, வீடு கட்டியிருந்தேன் வீடு கட்டல முடியாமல் போயிடுச்சையா, இல்லை அதுக்கு என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்னக்குதோ பேப்பர் ஒர்க்கு அதெல்லாம் இப்போ செய்யறதுக்கான அமைப்புகள். புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்கள் வரும். பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் உடல்நலத்தில் நாம் அக்கறை எடுத்துக்கணும் இந்த நேரத்தில். ஜென்மம் ஐந்து என்பதும் ஜென்மந்தான், அஞ்சு ஒம்பது ஜென்மந்தான். திரிகோணஸ்தானத்தில் ஜென்மம் என்பதும் நம்மளை குறிக்கும். ஒரு நம்ம லக்னத்துக்கோ இல்லை ராசிக்கோ ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் அது ஜென்மத்துக்கு சனியான அமைப்பு. அவர் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் ஜென்மத்துக்கு இணையான அமைப்பு. தொந்தரவு தரும் மன அழுத்தங்களை தருகின்ற அமைப்பாகவும் இந்த இடத்துல இருக்கும். என்ன சுவாமி ஐந்தாம் இடம் லக்ஷ்மி கடாட்சம், உண்மைதான், மறைதான். லக்ஷ்மி கடாட்சம் தான் மன அழுத்தத்தெல்லாம் குறைச்சக்கூடிய இடம். இந்த வக்கரகதி காலத்தில் திருப்பி அந்த அழுத்தமெல்லாம் கொடுக்கும்.
பின்னோக்கி நகருகின்ற பிம்பத்தை ஏற்படுத்தினாலும் வேகத்தை எடுக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். எதை எதை விட்டுட்டோமோ அதெல்லாம் செயல்படுத்துகின்ற தன்மை, இறை நாட்டத்தோடு நாம் செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்கும். பற்றற்ற வாழ்க்கைக்கு நாம் வாழ்றதுக்கான அமைப்பு. இறை நாட்டம் இல்லாமல் வாழ்ந்திருந்தால் இனி இறை நாட்டத்தோடு தான் நாம் வாழப்போகிறோம். வேலை அமைப்புகளை இருந்து வந்த பிரச்சனை இப்போ ஓரளவுக்கு ஸ்மூத்னஸாக மாறும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இப்போ கூடுதல் கவனத்தை கொடுக்கும். அதாவது முயற்சி செய்தால் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. முயற்சி செஞ்சுனா நீங்கள் வெற்றி கிடைக்கும். ஒரே வார்த்தை சொல்ல போனால் தான். வேலை வேலை அமைப்புகள் இருந்து வந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே ஓரளவுக்கு எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறேங்க, இதில் செஞ்சு தாங்க ஆகணும் அப்படின்ற ஒரு கொள்கை வரும். நீண்ட காலமாக ஒரு சொத்து வருதுங்க, அந்த சொத்து எனக்கு கிடைக்காமே போயிடுச்சு, அது எனக்கு வந்து சேருமா என்ற எண்ணம் எல்லாம் இருந்தது பாருங்கள், அதெல்லாம் இப்போ விடுபட்டு வெளியே வரும். ஒரு லா அண்ட் ஆர்டர் மாதிரிலாம் எல்லாமே கோர்ட்டில் போட்டிருக்கேன், போலீஸ் ஸ்டேஷனில் கவல் கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் இப்போ கைக்கு வரும். இதெல்லாம் எப்படி சாமி நடக்குதுன்னு ஒன்றுமே புரிஞ்சிருக்க முடியாது. ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை நேரடியாகவும் அந்த மூன்றாம் பார்வையாக பதியிறத்தாலே நம்மளுக்கு காலத்தின் ரெண்டாம் இடத்துலையும் பதியிறது, பதினோராம் இடத்துலையும் பதியுது. பொறுமையோடு இருங்க. லாபம் லாபம் சார்ந்த விஷயத்திலையும் நம்ம கவனத்தை எடுத்துக்கணும். பொறுப்புடன் சேர்ந்து நாம் வேலை செய்கின்ற பாக்கியம் நம்மளுக்கு இந்த நேரத்தில் இல்லை, அதாவது எப்படி சொல்கிறதுனா லட்சக்கணக்கில் வரும்லான்றதை விட வருகின்ற அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். கோடிக்கணக்கில் வரும், லட்சக்கணக்கில் வரும், கோடீஸ்வரன் ஆகிடும், லட்ச அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது. இறைவன் கொடுக்க நினைச்சிட்டா எல்லாத்தையுமே கொடுக்கும். ஒரே வார்த்தை சொல்ல போனால் விருச்சகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பாதகாதிபதியாக இருந்தாலும் சனி செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பாதகம் தரும் என்றாலும் நோய் நொடி ஓரளவுக்கு சைலண்டில் வரும். ரொம்ப நாளாக அடிவயிறு பிரச்சனை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு, கிட்னி சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னா இந்த நேரத்தில் ஆப்ரேஷன் பண்ணலாலும் ஆப்ரேஷன் பண்ணுங்க. சர்ஜரி பண்ணதுக்கான அமைப்புகள் அந்த குடல் வழி என்று சொல்லக்கூடிய பிரச்சனையாக இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணும். சிறுநீரக கல் இருந்தால் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். நாள் பட்டிருந்த நோய் நொடிகள் விலகிறதுக்கான காலம். ஒரே வார்த்தை சொல்லணும்னா அதாங்க. நாள் பட்டிருந்த கடன், நாள் பட்டிருந்த வந்த பிரச்சனை, நாள் பட்டிருந்து வந்த தோல்வி, நாள் பட்டிருந்து வந்த தலைவலி, நாள் பற்றி இருந்து வந்த சொரியாசிஸ், இது மாதிரி பிரச்சனை, தேவையில்லாத பழக்கங்கள் அதெல்லாம் வந்து விட்டு விலகிடும். இந்த வக்கரகதி காலத்தில் கரண்ட்டு மாதிரி கட் பண்ணிடும். எது எது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்கள் உள்ள நுழைந்தோ அதெல்லாம் கட் பண்ணி கிடாச்சிடும். இதுதான் இந்த வக்கரகதி காலம். வாழ்க்கைத்தன்மையில் இருந்து வந்த பிரச்சனை நிதி நிலைமையெல்லாம் ஓரளவுக்கு சரி செஞ்சிடும் சாமி, அதில் எந்த குறையும் கிடையாது. நிதியோ நிதி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நன்மையை தரும். நிதி அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனையும் விலகும். அதாவது ஒரு விருச்சக ராசிக்காரங்களுக்கு நோய் நொடியோடு வாழ்ந்திருந்தா அது இப்பொழுது விலகிறதுக்கான அமைப்பு ஏற்படும். அதுக்கு என்ன சொல்யூஷன்?
இது வரைக்கும் நோய் நொடி ஹாஸ்பிட்டல் பக்கமே நான் போயிட்டுருக்கேன் சுவாமி, எனக்கு இன்னும் விடுதலையே கிடைக்கலையே, என் குடும்பம் இப்படி தான் போகுமா, என் உடம்பு இப்படி தான் இருக்குமான்னு நினைக்கிறோமில்ல, என் மனசு இப்படி தான் வேலைக்கு வாய்ப்புக்கு போகிறேன், அதே வேலை டென்ஷன் தான் இருக்குது. இவங்க காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டு இல்லவா, இவங்களுக்கு யாராலையும் யூகிக்க முடியாது. யூகிக்கின்ற தன்மை இறைவனே கொடுத்தாதான் உண்டு. மறை பொருள் மறைச்சு தான் கொடுப்பான் எல்லாத்தையுமே. இவங்களுடைய தன்மையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இல்லை. அதனால பொறுமை தேவை, நிதானம் தேவை. அந்த பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட வேண்டிய காலமாக இந்த வக்கரகதி காலம் இருக்குது. புதிய முயற்சிகள், புதிய விருந்தாளிகள், இந்த உறவினருடைய வருகை அதிகரிக்கும் இந்த காலத்தில். செலவீனங்கள் இருந்து கொண்டும் இருக்கும், வரவுகளும் இருந்து கொண்டிருக்கும். ஒரு மனுஷனுக்கு வரவும் இருக்கும், செலவீனத்தையும் கொடுக்கும். துன்பம் இல்லாத வாழ்வுக்காக நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். எல்லாரும் நிம்மதி தான் தேடுறோம். நாளைய பொழுது நன்மையை நடைபெறும். முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும். முயற்சி செய்தால் தோல்வியிலிருந்து விடுபடலாம். முயற்சி செய்யணும் முதல். நீ என்ன விதைச்சன்னு கேட்பான் முதல் வேலை. இதுக்கான வேலையை என்ன செஞ்ச நீ? நான் உனக்கு பலாபலன் கொடுக்கணும்னு சொன்னால் அதுக்கான வேலையை நீங்கள் செய்யணும் அல்லவா? அந்த முயற்சி எடுத்தாவே போதுமானது. இறைவன் தனக்காக நீங்கள் ஒரு அடி எத்து வச்சீங்கன்னா நூறு அடி உங்களுக்காக இறைவன் வரும். இதிலே தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வாழ்க்கையில் சனி பகவானுடைய தாக்கம் எவ்வாறு கடுமையாக இருந்ததோ அந்த சனி பகவானுடைய தாக்கம் எல்லாம் இப்போ குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு மைனஸில் போன விஷயங்கள் எல்லாமே இனி ஆட்கொள்ளக்கூடிய அமைப்பை நீங்கள் இது வரைக்கும் டேக் ஓவர் பண்ணாது இருந்த வச்ச ஒரு ஆஃபீஸில் ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தது, ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த சொத்து விவகாரம், இதெல்லாம் பூர்வீக சொத்துக்கள் இருந்து வந்த பிரச்சனை, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். அஞ்சு என்பது பூர்வீகம், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, பெற்றவர்களோட பிரச்சனை, பித்ருக்களுடைய பிரச்சனை, அவங்களுக்கும் நம்மளுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடைப்பட்டு இருந்ததல்லவா, அதெல்லாம் இப்போ விலக ஆரம்பிச்சிடும். இந்த பதிமூணு தேதிக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயமும் நடக்கிறதுலாம் ஓஹோ அவருடைய தன்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஸ்லோ கிரகம் பொறுமையாக தான் கிடைக்கும். இந்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய மத்தியத்தில் தான் பகவானுடைய பலாபலங்கள் கிடைக்கும். இந்த வக்கரகதி காலத்தில் தான் அவரவர் கொடுக்கின்ற பலாபலங்கள் முழுமை பெறும். குரு பகவானும் மத்தியத்தில் தான் கொடுப்பார், சனி பகவானும் மத்தியத்தில் தான் கொடுப்பார், ராகு பகவானும் கேது பகவான் நிழல் கிரகங்கள் அல்லவா, அப்போ என்ன ஸ்டார்ட் பண்ணாங்களோ அப்போலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் நாம் நெறியிழந்து இருந்து வந்த வாழ்க்கை தன்மை, வேலை சார்ந்த விஷயம், குடும்பத்தில் இருந்து வந்த பகை உணர்வு, கணவன் மனைவி உள்ள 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 எப்படி தான் அந்த பிம்பம் வந்ததுன்னே தெரியாது. அவங்களுக்கும் நல்லா தான் போயிருந்து திடீர்னு பார்த்தா ஃபோன் எடுத்து தேவையில்லாத பேச்சு, அவர் எங்கே பேசிகிட்டு இருக்காரு, இவங்க எங்கேயோ பேசிட்டு இருக்காரு, ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி தந்து பிரிவினை ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியாது. ரெண்டாம் இடம் கணவன் மனைவி உறவல்லவா, ரெண்டு என்பது ஏழு என்பதும் கணவன் மனைவி உறவல்லவா. இந்த உறவுகளில் சின்ன சின்ன சஞ்சலத்தை கொடுப்பார். அதெல்லாம் இப்போ வக்கரகதி காலத்தில் நிறைவு பெற்றும்.
திருப்பியும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான அமைப்பு. மனிதன் தவறான பாதை எடுத்து செல்லாமல் சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதியுதோ அங்கெல்லாம் தவறுகள் நடக்காது. கட் பண்ணி போட்டுருவார் எல்லாத்தையும். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ரெண்டு என்பது கணவன் மனைவி உறவில், அதாவது சஞ்சேதம் என்று சொல்லக்கூடிய குழப்பமான சூழ்நிலை என்பது இருக்கும். ஆனால் சஞ்சலத்தை தராது, தவறான பாதை எடுத்து செல்ல மாட்டார். நன்மையை தருகின்ற அமைப்பாக இந்த வக்கரகதி காலம் விருச்சிக ராசிக்கு முன்னேற்றத்தை தருவல்லதாகும். ஓரளவுக்கு மைனஸிலாக இருந்தவங்கெல்லாம் இப்போ ப்ளஸ்ஸாக மாறுவாங்க. நோய் நொடி விலகக்கூடிய தன்மையாகும். தூர தேச பயணத்தை மேற்கொள்ளணும். இது வரைக்கும் போகவே இல்லைங்க, ஆறு மாத காலம் நான் எங்கேயுமே போகல, நான் வீட்டிலே இருக்கேன், ஹாஸ்பிட்டல் பக்கமே போயிட்டுருக்கேன்னா இனி சொந்தங்கள் பாராட்டும் விதமாக நம்ம வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கின்றதுக்கான இதுவே முதல் உதாரணம். இந்த வக்கர பயிற்சியிலே நாம் தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் பகவானுடைய அமைப்பு நம்மளுக்கு தாக்கத்தை கொடுக்குதுடான்னு சொல்லிட்டு இதில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது குறைந்தபட்சம் அழுத்தத்தில் இருந்தவங்க கூட இனி அழுத்தத்திலிருந்து விட்டுடுவாங்க. இப்போ யோகா செஞ்சுக்கலாம், யோகா செஞ்சு நாமளே ஃபைல் பண்ணலாம், யோகாவுக்கு என்னென்ன விஷயங்குதோ இல்லை உடற்பயிற்சி செய்து கொண்டு நாம் வேலையை உடம்பு தொடரலாம். என்னென்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாமல் என்னென்ன வேலைகள் செய்ய முடியும், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மனதுக்கு வருமா? இது எப்போ கிடைக்கும்? பகவானுடைய வக்கர பயிற்சியில் கிடைக்கும். ஐயா ஜுரம் தலைவலி எல்லாத்தையும் நாம் செய்து கொள்ளலாம், சரி பண்ணலாம். அதுக்கேற்றால் போல் தன்னம்பிக்கை இருக்கணும், நம்ம உடம்புல உறுதி இருக்கணும், தன்னம்பிக்கையில் சத்துக்கள் இருக்கணும். அந்த இறைவன் கொடுத்தா தான் அதெல்லாம் கிடைக்கும். பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் பதிஞ்சா அப்படியே சைலண்ட் மோட், அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்லணும்னா அங்கே அந்த பார்வைக்கெல்லாம் அமைப்பு அங்கேயே முடிச்சிடுவார். அதாவது ராமநாமத்தையும் முருகர் நாம ராம் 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 என்று சொல்லி வாருங்கள். ஒரே வார்த்தை சொல்லணும். முருகனுடைய நாமத்தை வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானே தெய்வம், அவரை நீங்கள் வழிபடுங்க. லக்ஷ்மி கடாட்சம் நம்மளை வீடு தேடி வரும். பொருளுக்கும் புத்திக்கும் ஆசைப்பட்டிருக்கோம், நாம் எல்லாத்தையும் ஆசைப்பட்டு தான் போகிறோம். நம்ம வாழ்க்கை தரத்தில் ஆசைப்படாத விஷயமே கிடையாது. விருச்சிக ராசிக்காரங்க வேற லெவல் அப்படி கூட சொல்ல முடியாது. அவங்களுடைய குயிக் மூமெண்ட்ஸ், அவங்களுடைய எண்ணம் எல்லாம் பூர்த்தி ஆகும். அப்படியேப்பட்ட காலம் இந்த வக்கரகதி காலம். தன்னலமற்ற சேவையில் இறை நாட்டத்தோடு அந்த சிவபெருமானை திருவண்ணாமலையார் அண்ணாமலையை வழிபடுங்க. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.